கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. இந்த 32வது நாள் அதிகாலை ஜெபத்திற்காக நான் கர்த்தரை துதிக்கிறேன். இன்றைக்கு நாம் வாசிக்க வேண்டிய வேத பகுதி எபிரேயருக்கு எழுதின நிருபம் 10வது அதிகாரம் 306வது பக்கம் புதிய ஏற்பாட்டில். இப்படி இருக்க நியாயப்பிரமாணமானது வரப்போகிற நன்மைகளின் பொருளாயிராமல் அவைகளின் நிழலாய் மாத்திரம் இருக்கிறபடியால் வருஷந்தோறும் இடைவிடாமல் செலுத்தப்பட்டு வருகிற ஒரே விதமான பலிகளினாலே அவைகளை செலுத்த வருகிறவர்களை ஒரு காலும் பூரணப்படுத்த மாட்டாது.
பூரணப்படுத்துமானால் ஆராதனை செய்கிறவர்கள் ஒரு தரம் சுத்தமாக்கப்பட்ட பின்பு இன்னும் பாவங்கள் உண்டென்று உணர்த்தும் மனசாட்சி அவர்களுக்கு இல்லாதிருப்பதினால் அந்த பலிகளை செலுத்துகிறது நிறுத்தப்படும் அல்லவா?
அப்படி நிறுத்தப்படாதபடியால் பாவங்கள் உண்டென்று அவைகளினாலே வருஷந்தோறும் நினைவு கூறுதல் உண்டாயிருக்கிறது.
அல்லாமலும் காளை, வெள்ளாட்டுக்கடா இவைகளுடைய இரத்தம் பாவங்களை நிவர்த்தி செய்ய மாட்டாதே.
ஆகையால் அவர் உலகத்திலே பிரவேசிக்கும் போது பலியையும் காணிக்கையும் நீர் விரும்பவில்லை, ஒரு சரீரத்தை எனக்கு ஆயத்தம் பண்ணினீர்.
சர்வாங்க தகன பலிகளும் பாவ நிவாரண பலிகளும் உமக்கு பிரியமானதல்ல என்றீர்.
அப்பொழுது நான், தேவனே, உம்முடைய சித்தத்தின்படி செய்ய இதோ வருகிறேன், புஸ்தக சுருளில் என்னை குறித்து எழுதியிருக்கிறது என்று சொன்னேன் என்றார்.
நியாயப்பிரமாணத்தின்படி செலுத்தப்பட்டு வருகிற பலிகளை குறித்து மேற்சொல்லியபடி பலியையும் காணிக்கையும் சர்வாங்க தகன பலிகளையும் பாவ நிவாரண பலிகளையும் நீர் விரும்பவில்லை, அவைகள் உமக்கு பிரியமானதல்ல என்று சொன்ன பின்பு,
தேவனே, உம்முடைய சித்தத்தின்படி செய்ய இதோ வருகிறேன் என்று சொன்னார். இரண்டாவதை நிலைநிறுத்துவதற்கு முதலாவதை நீக்கி போடுகிறார்.
இயேசு கிறிஸ்துவினுடைய சரீரம் ஒரே தரம் பலியிடப்பட்டதினாலே அந்த சித்தத்தின்படி நாம் பரிசுத்தமாக்கப்பட்டிருக்கிறோம்.
அன்றியும் எந்த ஆசாரியனும் நாடோறும் ஆராதனை செய்கிறவனாயும் பாவங்களை ஒரு காலும் நிவர்த்தி செய்யக்கூடாத ஒரேவித பலிகளை அநேகந்தரம் செலுத்தி வருகிறவனாயும் நிற்பான்.
இவரோ பாவங்களுக்காக ஒரே பலியை செலுத்தி என்றென்றைக்கும் தேவனுடைய வலது பாரிசத்தில் உட்கார்ந்து,
இனி தம்முடைய சத்துருக்களை தமது பாதப்படியாக்கி போடும் வரைக்கும் காத்து கொண்டிருக்கிறார்.
ஏனெனில் பரிசுத்தமாக்கப்படுகிறவர்களை ஒரே பலியினாலே இவர் என்றென்றைக்கும் பூரணப்படுத்தியிருக்கிறார்.
இதை குறித்து பரிசுத்த ஆவியானவரும் நமக்கு சாட்சி சொல்லுகிறார். எப்படியெனில்,
அந்த நாட்களுக்கு பின்பு நான் அவர்களோடே பண்ணும் உடன்படிக்கையாவது, நான் என்னுடைய பிரமாணங்களை அவர்களுடைய இருதயங்களில் வைத்து அவைகளை அவர்களுடைய மனதில் எழுதுவேன் என்று கர்த்தர் சொல்லுகிறார் என்பதை உரைத்த பின்பு,
அவர்களுடைய பாவங்களையும் அவர்களுடைய அக்கிரமங்களையும் நான் இனி நினைப்பதில்லை என்பதை சொல்லுகிறார்.
இவைகள் மன்னிக்கப்பட்டதுண்டானால் இனி பாவத்தின் நிமித்தம் பலியை செலுத்தப்படுவதில்லையே.
ஆகையால் சகோதரரே, நாம் பரிசுத்த ஸ்தலத்தில் பிரவேசிப்பதற்கு இயேசுவானவர் தமது மாம்சமாகிய திரையின் வழியாய் புதிதும் ஜீவனுமான மார்க்கத்தை நமக்கு உண்டு பண்ணினபடினால்,
அந்த மார்க்கத்தின் வழியாய் பிரவேசிப்பதற்கு அவருடைய இரத்தத்தினாலே நமக்கு தைரியம் உண்டாயிருக்கிறபடியினாலும்,
தேவனுடைய வீட்டின் மேல் அதிகாரியான மகா ஆசாரியர் நமக்கு ஒருவர் இருக்கிறபடியினாலும்
துர்மனசாட்சி நீங்க தெளிக்கப்பட்ட இருதயமுள்ளவர்களாயும் சுத்த ஜலத்தால் கழுவப்பட்ட சரீரம் உள்ளவர்களாயும் உண்மையுள்ள இருதயத்தோடும் விசுவாசத்தின் பூரண நிச்சயத்தோடும் சேர்க்க கடவோம், சேரக்கடவோம்.
சேரக்கடவோம். அல்லாமலும் நம்முடைய நம்பிக்கையை அறிக்கையிடுகிறதில் அசைவில்லாமல் உறுதியாய் இருக்க கடவோம். வாக்குத்தத்தம் பண்ணினவர் உண்மையுள்ளவராய் இருக்கிறாரே.
மேலும் அன்புக்கும் நற்கிரியைகளுக்கும் நாம் ஏவப்படும்படி ஒருவரையொருவர் கவனித்து,
சபை கூடி வருதலை சிலர் விட்டு விடுகிறது போல நாமும் விட்டு விடாமல் ஒருவருக்கொருவர் புத்தி சொல்ல கடவோம். நாளானது சமீபித்து வருகிறதை எவ்வளவாய் பார்க்கிறீர்களோ அவ்வளவாய் புத்தி சொல்ல வேண்டும்.
சத்தியத்தை அறியும் அறிவை அடைந்த பின்பு நாம் மனப்பூர்வமாய் பாவம் செய்வர்களாய் இருந்தால் பாவங்கள் நிமித்தம் செலுத்தத்தக்க வேறொரு பலி இனி இராமல்,
நியாய தீர்ப்பு வரும் என்று பயத்தோட எதிர்பார்க்குதலும் விரோதிகளை பட்சிக்கும் கோபாக்கினியுமே இருக்கும்.
மோசேயினுடைய பிரமாணத்தை தள்ளுகிறவன் இரக்கம் பெறாமல் 2-3 சாட்சிகளின் வாக்கினாலே சாகிறானே.
தேவனுடைய குமாரனை காலின் கீழ் மிதித்து தன்னை பரிசுத்தம் செய்த உடன்படிக்கையின் இரத்தத்தை அசுத்தம் என்று எண்ணி கிருபையின் ஆவியை நிந்திக்கிறவன் எவ்வளவு கொடிதான ஆக்கினைக்கு பாத்திரவானாய் இருப்பான் என்பதை யோசித்து பாருங்கள்.
பழிவாங்குதல் எனக்குரியது, நானே பதில் செய்வேன் என்று கர்த்தர் சொல்லுகிறார் என்றும், கர்த்தர் தம்முடைய ஜனங்களை நியாயந்தீர்ப்பார் என்றும் சொன்னவர் இன்னார் என்று அறிவோம்.
ஜீவனுள்ள தேவனுடைய கைகளில் விழுகிறது பயங்கரமாய் இருக்குமே.
முந்தின நாட்களை நினைத்து கொள்ளுங்கள். நீங்கள் பிரகாசிக்கப்பட்டிருந்த
பிரகாசமாக்கப்பட்டிருந்த
அந்த நாட்களில் உபத்திரவங்களாகிய மிகுந்த போராட்டத்தை சகித்தீர்களே.
நிந்தைகளாலும் உபத்திரவங்களாலும் நீங்கள் வேடிக்கையாக்கப்பட்டதும் அல்லாமல் அப்படி நடத்தப்பட்டவர்களுக்கு பங்காளிகளும் ஆனீர்கள்.
நான் கட்டப்பட்டிருக்கையில் நீங்கள் என்னை குறித்து பரிதபித்ததுமின்றி பரலோகத்தில் அதிக மேன்மையும் நிலையுள்ளதுமான சுதந்திரம் உங்களுக்கு உண்டென்று அறிந்து உங்கள் ஆஸ்திகளையும் சந்தோஷமாய் கொள்ளையிட கொடுத்தீர்கள்.
ஆகையால் மிகுந்த பலனுக்கேதுவான உங்கள் தைரியத்தை விட்டுவிடாதிருங்கள்.
நீங்கள் தேவனுடைய சித்தத்தின்படி செய்து வாக்குத்தத்தம் பண்ணப்பட்டதை பெறும்படிக்கு பொறுமை உங்களுக்கு வேண்டியதாயிருக்கிறது.
வருகிறவர் இன்னும் கொஞ்ச காலத்தில் வருவார், தாமதம் பண்ணார்.
விசுவாசத்தினாலே நீதிமான் பிழைப்பான், பின்வாங்கி போனவனானால் அவன் மேல் என் ஆத்துமா பிரியமாயிராது என்கிறார்.
நாமோ கெட்டுப்போக பின்வாங்கிறவர்களாயிராமல் ஆத்துமா ஈடேற விசுவாசிக்கிறவர்களாய் இருக்கிறோம்.
நாமோ கெட்டுப்போக பின்வாங்குகிறவர்களாயிராமல் ஆத்துமா ஈடேற விசுவாசிகளாய் இருக்கிறோம்.
அல்லேலூயா. கர்த்தர் நல்லவர். இந்த அதிகாரத்தினுடைய ஒரு சில காரியங்களை தியானிக்க பரிசுத்த ஆவியானவர் இந்த காலை வேளையில நமக்கு உதவி செய்வாரா. அநேக காரியங்கள் இருக்கிறது. இந்த அதிகாரத்துல ஒரு 3-4 வசனங்களை சேர்த்து நாம் இன்னைக்கு தியானிக்க முடியா இருக்கிறோம். 19ஆம் வசனத்திலிருந்து 22வது வசனம் வரைக்கும் நான் வாசிக்கிறேன். ஆகையால் சகோதரரே, நாம் பரிசுத்த ஸ்தலத்தில் பிரவேசிப்பதற்கு இயேசுவானவர் தமது மாம்சமாகிய திரையின் வழியாய் புதிதும் ஜீவனுமான மார்க்கத்தை நமக்கு உண்டு பண்ணினபடியால் அந்த மார்க்கத்தின் வழியாய் பிரவேசிப்பதற்கு அவருடைய இரத்தத்தினாலே நமக்கு தைரியம் உண்டாயிருக்கிறபடினாலும் தேவனுடைய வீட்டின் மேல் அதிகாரியான மகா ஆசாரியர் நமக்கு ஒருவர் இருக்கிறபடினாலும் துர் மனசாட்சி நீங்க தெளிக்கப்பட்ட இருதயம் உள்ளவர்களாயும் சுத்த ஜலத்தால் கழுவப்பட்ட சரீரம் உள்ளவர்களாயும் உண்மையுள்ள இருதயத்தோடும் விசுவாசத்தின் பூரண நிச்சயத்தோடும் சேர கடவோம். இந்த 4 வசனத்தை நாம ஒரு சில காரியங்களை தியானித்து சீக்கிரமா முடிக்கலாம். அதாவது பரலோகத்திற்கு நாம் போவதற்கு தடையாக இருக்கக்கூடியது என்ன அப்படின்னா இந்த மாம்சம்தான். அல்லேலூயா. இந்த பரலோக ராஜ்யத்திற்கு போவதற்கு தடையா இருக்கக்கூடியது என்ன? இந்த மாம்சம். ஏன்னா மாம்சத்திலையும் அந்த ரத்தத்திலும் இருக்கிறது யாருன்னா மனிதர்கள் தான். தேவன் ஆவியா இருக்கிறார். அப்ப ஆவிக்குரியவர்கள் தான் எங்க போக முடியும்? பரலோகத்துக்கு போக முடியும். மாம்சத்திற்குரியவர்கள் போக முடியாது. ஆவிக்குரியவர்களா இருக்கிறவங்க மட்டும்தான் அந்த பரலோக ராஜ்யத்துல சேர முடியும். அப்ப பரலோகத்திற்கும் இந்த பூலோகத்திற்கும் தடையாக இருக்கக்கூடியது என்ன அப்படின்னா இந்த மாம்சம். இந்த மாம்சமாகிய திரை. இந்த திரையை விலக்கிட்டு நீங்க என்ன பண்ணணும்? பரலோகத்துக்குள்ள போகணும். அப்ப அந்த திரையை விளக்குறது யாரு அப்படின்னா அங்க சொல்லப்பட்டிருக்கு பாருங்க, 19ஆம் வசனம், தமது மாம்சமாகிய திரையின் வழியாய். முதன் முதல்ல அந்த மாம்சத்தின் திரையை விலக்கினவர் யார் அப்படின்னா இயேசு கிறிஸ்து. அல்லேலூயா. அதை வாசிங்க, மத்தேயு புஸ்தகம் 27வது அதிகாரம் 51வது வசனம். மத்தேயு 27:51.
அப்பொழுது தேவாலயத்தின் திரைச்சீலை மேல் தொடங்கி கீழ்வரைக்கும் இரண்டாக கிழிந்தது.
தேவாலயத்தினுடைய திரைச்சீலை மேலே தொடங்கி கீழே வரைக்கும் ரெண்டாக கிழிந்தது. அப்ப இயேசு கிறிஸ்து தன்னுடைய மாம்சமாகிய அந்த சரீரத்தை என்ன பண்றாரு? பிளக்க, ரெண்டாக பிளக்க ஒப்பு கொடுக்கிறார். அல்லேலூயா. இந்த மாம்சத்தோட நாம் என்ன பண்ண முடியாது? பரலோகத்துக்கு போக முடியாது என்பதனால அவர் தம்முடைய மாம்சமாகிய திரையை கல்வாரி சிலுவையில கிழிக்க ரெண்டாக சந்தாக ரெண்டு துண்டாக அவர் என்ன பண்றார்? பிரித்து அந்த மாம்சத்தின் வழியாக அவர் நமக்கு போட்டு கொடுத்த புதிதும் ஜீவனுமான மார்க்கத்தில் ஒரு ரோடு நமக்கென்று பரலோக ராஜ்யத்திற்கு போவதற்காக ஒரு நல்ல ஹைவேஸ் ரோடு, ஸ்மூத்தான ரோடு அவர் போட்டு கொடுத்திருக்கிறார். எப்படி? தன்னுடைய சரீரத்தை ஆமென் ஜீவ பலியாக ஒப்பு கொடுத்து அந்த மாம்சமாகிய திரையை கிழித்து அவர் நமக்காக ஒரு புதிதும் ஜீவனுமான மார்க்கத்தை ஏற்படுத்தி கொடுத்திருக்கிறார். வாசிங்க, எபேசியர் நிருபம் 2வது அதிகாரம் 13ல இருந்து 16 வரைக்கும் வாசிங்க. எபேசியர் 2:13 இருந்து 16 வரைக்கும். ம்.
முன்னே தூரமாயிருந்த நீங்கள் இப்பொழுது கிறிஸ்து இயேசுவுக்குள் கிறிஸ்துவின் இரத்தத்தினாலே சமீபமானீர்கள்.
ஆ. ம். ம். அப்ப நாம வந்து தூரமா இருந்தோம். பரலோக ராஜ்யத்துக்கும் நமக்கும் எவ்வளவு ஏணி வச்சாலும் எட்டாது. நாமெல்லாம் அதை நினைச்சு பார்க்கவே முடியாது. அதுக்கெல்லாம் நம்ம போறதுக்கு தகுதியே இல்லை. அங்கெல்லாம் நம்ம நினைச்சு பார்ப்பதற்கோ அங்க ஏதாவது ஒரு காரியத்தை நம்ம யோசிக்கிறது கூட நமக்கு என்ன இல்லை, கொஞ்சம் கூட அருகதையும் இல்லை, தகுதியும் இல்லை. ஆனால் இப்பொழுதோ கிறிஸ்து இயேசுனுடைய ரத்தத்தினாலே நாம் சமீபமா இருக்கோம். பக்கத்துல வந்திருக்கோம், உள்ள போகல. நல்லா கவனிச்சுங்க. கிறிஸ்து இயேசுடைய ரத்தத்தினாலே நமக்கு கொஞ்சம் தைரியம் வந்திருக்கு. ரைட்டு, போயிடலாம், ஒரு நம்பிக்கை இருக்கு, ஒரு ஒரு ஏதோ ஒரு ஒரு சந்தோஷம் இருக்கு. கிறிஸ்து இயேசுடைய ரத்தத்தினாலே நாம் சமீபமாய் வந்திருக்கிறோம். அடுத்து வாசிங்க.
எப்படியெனில் அவரே நம்முடைய சமாதான காரணராகி இருதிறத்தாரையும் ஒன்றாக்கி பகையாக நின்ற பிரிவினையாகிய நடுச்சுவரை தகர்த்து சட்ட திட்டங்களாகிய நியாயப்பிரமாணத்தை தம்முடைய மாம்சத்தினாலே ஒழித்து இருதிறத்தாரையும் தமக்குள்ளாக ஒரே புதிய மனுஷனாக சிருஷ்டித்து இப்படி சமாதானம் பண்ணி பகையை சிலுவையினால் கொன்று அதனாலே இருதிறத்தாரையும் ஒரே சரீரமாக தேவனுக்கு ஒப்புரவாக்கினார்.
ஆ. ம். ஆ. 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 ம். ஆ. ம். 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 ஆ. ம். ம். அப்ப இரு திறத்தார் அப்படின்னா ரெண்டு குரூப், ரெண்டு குரூப் ஆஃப் பீப்புள். அதாவது பரலோகத்தில் இருக்கக்கூடிய தூதர்களுடைய ஒரு கூட்டம், இங்கே பூமியில இருக்கக்கூடிய அவராலே சிருஷ்டிக்கப்பட்ட மனித சமுதாயம், ஹியூமன் பீயிங். இந்த இரண்டு திறத்தாரும் அந்த பரலோகத்தில் இருக்கிற தேவ தூதர்கள் தான் இப்ப அவரை துதிச்சிட்டு இருக்கிறாங்க. அவங்க தான் இப்ப ஆராதிக்கிறாங்க. இப்ப இயேசு கிறிஸ்து ஒருவர் தான் அங்க இருக்கிறார். இப்ப நாம இங்கே மாம்சத்துல இருக்கிறோம். இந்த இரு திறத்தாரையும், இவங்க இரு திறத்தாருக்கு இருக்கக்கூடிய மிகப்பெரிய பகை என்ன அப்படின்னா அந்த மாம்சம். இந்த மாம்சம் என்கிற இந்த பகையை அவர் சிலுவையிலே கொன்றார். பகையை கொன்று இரு திறத்தாருக்கும் சமாதானத்தை ஏற்படுத்தினார். எப்படி? தம்முடைய சரீரத்தினாலே. அதான் எபிரேயர் நிருபக்காரன் இன்னொரு விதமா அங்க சொல்றான் பாருங்க, 20வது வசனத்துல, அந்த மார்க்கத்தின் வழியாய் பிரவேசிப்பதற்கு அவருடைய இரத்தத்தினாலே நமக்கு தைரியம் உண்டாயிருக்கிறபடி. சில பேர்லாம் வீட்டுக்கு வருவாங்க, நம்மகிட்ட சண்டை போட்டுட்டு பகைச்சிட்டு, என்ன தைரியம் இருந்தா நீ என் வீட்டுக்குள்ள வர, நீ என்னென்னலாம் என்னைய பேசியிருக்கிற. சில சொந்தக்காரங்க அப்படிதான். எங்க அம்மா எல்லாம் பார்த்தீங்கன்னா, எங்க அம்மாவோட தம்பி, எங்க தாய் மாமன் நிறைய எங்க அம்மாவுக்கு தெரியாம கையெழுத்து போட்டு சொத்தெல்லாம் வித்துட்டாரு. அப்போதான் சட்டம் அறிமுகமாகுது.
பெற்றோருடைய சொத்து வந்து பெண்களுக்கும் பங்கு இருக்கு, ஆண்கள் மட்டும் கிடையாது, அவங்களும் கையெழுத்து போட்டாதான் அது வந்து என்னது சேல்ஸ் ஆகும் அப்படின்னு சொல்லி. இவர் என்ன பண்றார், நல்லா குடிச்சிட்டு எல்லா சொத்தையும் வித்துட்டு அக்காவை பார்க்கணும்னு சொல்லி வந்தார். என்ன தைரியம் இருந்தா நீ என் வீட்டுக்குள்ள வர அப்படிமா. அப்போ மனிதனுக்கு மனிதனே பாருங்க, ஒரு தீமை செய்தாலோ ஒரு துரோகம் பண்ணாலோ முகமுகமாய் பார்ப்பதற்கு ஒரு தைரியம் இல்லை. கூனி குறுகி செஞ்ச தப்பின் நிமித்தமாக அந்த முகத்தை பார்க்கிறதுக்கு தைரியம் இல்லை. ஆனா அதே மாதிரிதான் நாமளும், நாம் மாம்சத்தில் இருக்கிற நாம் பரலோக தேவனுடைய அந்த முகத்தை பார்ப்பதற்கு நமக்கு தைரியமே கிடையாது. அவருடைய சமூகத்துல நம்ம அவ்வளோ அவ்வளோ சூப்பரா வச்சிருந்தார். பகலின் குளிர்ச்சியான வேளையில ஆதாமோடு கூட உலாவினவர். அப்ப அந்த தப்பு பண்ணி ஆதாமுடைய அந்த சுபாவம் இன்னைக்கு வரைக்கும் நம்ம மத்தியில் இருக்கிறது. ஆனால் கிறிஸ்து இயேசு அவருடைய சரீரத்தை பிற்க கொடுத்தபடினாலே, ஜீவபலியாக ஒப்பு கொடுத்தபடினாலே, இயேசு கிறிஸ்துவின் இரத்தத்தினாலே நாம் தைரியமாக நாம் சேரக்கூடிய ஒரு பாக்கியத்தை ஆண்டவர் கொடுத்திருக்கிறார். சரி, இந்த திரையை குறித்து நாம இன்னும் கொஞ்சம் பார்க்கலாம். யாத்ராகமத்தின் புஸ்தகம் 26வது அதிகாரம் முதல் வசனத்தை நாம் வாசிக்கலாம். யாத்திராகமம் 26:1.
மேலும் திரிந்த மெல்லிய பஞ்சு நூலினாலும் இளநீல நூலினாலும் இரத்தாம்பர நூலினாலும் சிவப்பு நூலினாலும் நெய்யப்பட்ட 10 மூடுதிரைகளால் வாசஸ்தலத்தை உண்டு பண்ணுவாயாக.
ஆ ஆ ம் ஆ ஆ. அப்போ மோசேக்கு ஆண்டவர் சொன்ன அந்த கூடாரம், அந்த வாசஸ்தலம் முற்றிலுமாக திரையினாலே செய்யப்பட்டது. அங்க வந்து சிமெண்ட் இல்லை, நம்மள மாதிரி இண்டஸ்ட்ரியல் ஷீட் கிடையாது, செங்கல் கிடையாது, எந்த விதமான ஃபுல் அண்ட் ஃபுல் அந்த கூடாரம் முழுவதுமாக திரையினாலே செய்யப்பட்டது. இந்த மிலிட்ரியிலாம் கேம்ப் போடுவாங்கல்ல, பெரிய பெரிய நல்லா பார்த்தீங்கன்னா அந்த அந்த திரையெல்லாம் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்கும், அவ்வளோ அந்த ரெட்டு மாதிரி இருக்கும். அந்த மாதிரி பார்த்தீங்கன்னா 10 திரைகளாலே செய்யப்பட்டதான் மொத்தமாக இருக்கக்கூடிய அந்த பரிசுத்த வாசஸ்தலம். அந்த 10 திரைக்கும் ஆவிக்குரிய அர்த்தங்கள் இருக்கிறது. அங்கே சொல்லப்பட்டிருக்கிற அதெல்லாம் பார்க்கறதுக்கு இப்போ நேரம் இல்லை. ரத்தாம்பர நூல், மெல்லிய நூல் அதெல்லாம் சொல்லப்பட்டு, வேற என்ன சொல்லப்பட்டிருக்கு, சிவப்பு நிற நூல். ஒவ்வொரு விதமான நூலுக்கும் அங்கே ஆவிக்குரிய அர்த்தங்கள் இருக்குது. அப்ப அந்த விதமான அந்த திரையினால செய்யப்பட்டதுதான் ஆதியில செய்யப்பட்ட முதல் பரிசுத்த கூடாரம், பரிசுத்த வாசஸ்தலம். அது மோசையினால கர்த்தர் சொன்ன அந்த மாதிரியின்படி செய்யப்பட்டது. அது எல்லாமே இயேசு கிறிஸ்துனுடைய சரீரத்திற்கு ஒப்பனையா இருக்கிறது. அந்த திரை எப்படி மோசையினுடைய கையினாலே உருவாக்கப்பட்டதோ அதே போல கிறிஸ்துவனுடைய சரீரம் பிதாவாகிய தேவனால் உருவாக்கப்பட்டு அந்த அந்த திரையை விலக்கி எப்படி அந்த அந்த மகா பரிசுத்த ஸ்தலத்துக்குள்ளே அந்த ஆரோனுடைய சந்ததி போகிறாங்களோ அதே போல பிரதான ஆசாரியனாகிய மெல்கிசேதேக்கின் முறைப்படி வந்த அந்த இயேசு கிறிஸ்து தன்னுடைய மாம்சமாகிய திரையை அவர் என்ன பண்றார், கிழித்து அவர் அந்த மகா பரிசுத்த ஸ்தலத்துக்குள்ளே பிரவேசித்திருக்கிறார். அடுத்து வாசிங்க 2 சாமுவேல் புஸ்தகம் 7வது அதிகாரம் 2வது வசனம். 2 சாமுவேல் 7:2.
ராஜா தீர்க்கதரிசியாகிய நாத்தானை நோக்கி, பாரும், கேதுரு மரங்களால் செய்யப்பட்ட வீட்டிலே நான் வாசம் பண்ணும்போது தேவனுடைய பெட்டி திரைகளின் நடுவே வாசமாயிருக்கிறதே என்றான்.
ஆ ஆ ம் ஆ ஆ ம். பாருங்க, தாவீது ராஜாக்கு உள்ளத்துல உள்ள ஒரு மிகப்பெரிய பாரம் என்ன அப்படின்னா, நான் மச்சு பாவிய கேதுரு மரங்களால் செய்யப்பட்ட நல்ல ஒரு சொபஸ்டிகேட்டட் லக்ஸுரியான ஒரு வீட்டுல, நல்ல சொகுசான ஒரு வீட்டுல நான் வாசம் பண்ணுகிறேன். என்னை இவ்வளவாய் உயர்த்திய தேவனுடைய உடன்படிக்கை பெட்டி எங்க இருக்கு? திரைச்சீலைகளின் மறைவிலே இருக்கிறது. இதற்கு நான் ஒரு ஆலயத்தை கட்ட வேண்டும். பாருங்க, அதே பாரம் தான் நமக்குள்ள இருக்கணும். இப்ப சபையை குறித்த பாரம், ஆத்துமாக்களை குறித்த பாரம். அப்ப நான் இந்த அன்புக்குள்ளாக வந்திருக்கிறேன். நான் இயேசுவின் ரத்தத்தின் மேல் தைரியம் கொண்டவனாக அந்த பரலோக ராஜ்யத்திலே சேரக்கூடிய ஒரு மிகப்பெரிய நம்பிக்கை பெற்றவனாக இருக்கிறேன். ஆனால் அழிந்து போகக்கூடிய ஆத்துமாக்களோ இன்னைக்கு என்ன பண்றாங்க? ஒரு முக்காடை போட்ட விதமாக ஒரு திரைச்சீலைக்குள்ளே அவங்க இருக்கிறாங்க. அவங்களும் அந்த உடன்படிக்கை பெட்டியினுடைய அந்த இரத்தத்திற்கு உடன் பங்காளிகளாக மாற வேண்டும். அதுதான் ரொம்ப முக்கியம். அப்ப கிறிஸ்து மரித்திருப்பது நமக்கு சித்தமல்ல. கிறிஸ்து எல்லாருடைய வாழ்க்கையிலும் உயிர்த்தெழ வேண்டும். அப்ப அவர் ஒரு பெரிய ஆலயத்துல, ஒரு மகிமையான ஒரு இடத்துல அந்த உடன்படிக்கை பெட்டியை வைத்து நான் ஆராதிக்க வேண்டும், ஒரு பெரிய ஆலயத்தை கட்ட வேண்டும் என்று சொல்லி தாவீது நினைக்கிறான். அது இன்னைக்கு நம்முடைய வாழ்க்கைக்கு எப்படி ஒப்பனை? அப்ப நாமே தேவனுடைய ஆலயமா இருக்கிறோம். இந்த சரீரமே தேவனுடைய ஆலயமா இருக்கிறது. அப்ப இப்படிப்பட்ட சரீரமா இருக்கக்கூடிய இந்த ஆலயத்திலே தேவ ஆவியானவராகிய கிறிஸ்துவின் ஆவி, கிறிஸ்துவின் அன்பின் ஆவி ஊற்றப்பட்டு ஒவ்வொரு ஜனமும் தேவனுடைய ஆலயமாய், பரிசுத்த ஆலயமாய் மாறத்தக்கதாக நாம் எழும்பி கிரியை செய்ய வேண்டும். எப்படி அந்த தாவீது ராஜாவுக்கு ஒரு பாரம் இருந்ததோ அப்படிப்பட்ட பாரம் நமக்குள்ளே உண்டு. பார்க்கிற மனுஷன் ஒவ்வொருவனையும் நீங்க என்ன பண்ணு, ஒரு ஸ்தோத்திரமாவது பண்ணிடணும். போகல வருகல எல்லா ஜனங்களையும், ஆண்டவரே இந்த மனுஷனுக்கு மேலே போட்டிருக்கிற அந்த திரைச்சீலையை கர்த்தர் விலக்குவீராக. உம்முடைய மாம்சத்தின் திரையினாலே உம்முடைய மாம்சத்தை கிழித்த அந்த இரத்தத்தினுடைய தைரியம் இந்த சகோதரிக்கும் இந்த சகோதரனுக்கும் இந்த தாய்க்கும் இந்த தகப்பனுக்கும் உண்டாகட்டும் அப்படின்னு சொல்லி உள்ளத்தின் ஆழத்துல ஒரு ஜெபம் எப்பொழுது உங்களுக்குள்ள ஒரு அனலா இருக்கும்படி நான் கேட்டுக்கொள்கிறேன். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். வாசிங்க 1 ராஜாக்கள் புஸ்தகம் 6வது அதிகாரம் 19லிருந்து 21 வரைக்கும். 1 ராஜாக்கள் 6 19 21, 19லிருந்து 21 வரைக்கும் வாசிங்க.
அப்பொழுது எலிசா அவர்களை நோக்கி,
1 ராஜாக்கள்.
கர்த்தருடைய உடன்படிக்கை பெட்டியை வைக்கிறதற்கு ஆலயத்துக்குள்ளே சந்நிதி ஸ்தானத்தை ஆயத்தப்படுத்தினான்.
ஆ ஆ ஆ ஆ
சந்நிதி ஸ்தானம் முன்புறம் மட்டும் 20 முழ நீளமும் 20 முழ அகலமும் 20 முழ உயரமுமாய் இருந்தது.
ம் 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 ஆ
அதை பசும்பொன் தகட்டால் மூடினான்.
ம்
கேதுரு மர பலிபீடத்தையும் அப்படியே மூடினான்.
ம் ஆ
ஆலயத்தின் உட்புறத்தை சாலமோன் பசும்பொன் தகட்டால் மூடி சந்நிதி ஸ்தானத்தின் மறைப்புக்கும் பொன் சங்கிலிகளை குறுக்கே போட்டு அதை பொன் தகட்டால் மூடினான்.
ம் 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 இப்போ சாலமோன் காலத்துல ஆலயம் கட்டப்படுது. அப்ப திரை கிடையாது, திரை கிடையாது. அங்க பாருங்க, சந்நிதி ஸ்தானத்தை முழுவதுமாக பொன் தகட்டினாலே மூடினான். சுத்த பொன். அங்க திரைக்கு பதில் அங்க சொல்லப்பட்டிருக்கு பாருங்க, சந்நிதி ஸ்தானத்தின் மறைப்புக்கும், அதாவது திரைனா மறைக்கிறது தானே, சந்நிதி ஸ்தானத்துடைய அந்த மறைப்புக்கும் பொன் சங்கிலிகளை குறுக்கே போட்டான். சங்கிலி, சங்கிலியே தங்கம், முழுக்க முழுக்க தங்கத்தினாலே கேதுரு மரத்தினாலே பலிபீடத்தை செய்து அந்த கேதுரு மரத்தின் மேலே பொன் தகடு, பொன்னினால் செய்யப்பட்ட தகடை அடிச்சு பாருங்க, கம்ப்ளீட்டா தங்கம் தான். அப்படியே தங்கத்தை இழைச்சி ஊத்துறான். ஆனா பாருங்க, அதே ஆலயத்தை ஆண்டவர் என்ன சொல்றார்? ஒரு கல்லின் மேல் ஒரு கல் இராதபடிக்கு இடிபட்டு போகும் காலம் வரும். அல்லேலூயா. அதே மாதிரி அந்த ஆலயத்துக்கும் அதே மாதிரி ஆச்சு. அவர் ஆலயத்தை குறித்து அவர் புரட்சியாய் பேசுகிறார், எதிராய் பேசுகிறார், நெகட்டிவாய் பேசுகிறார்னு சொல்லி அவர் மேல தேவ தூஷணம், அவர் மேல பழி சாட்டினாங்க. அப்புறம் தான் தெரிஞ்சது, அவர் ஆலயத்தை குறித்து சொல்லாமல் தம்மை குறித்து சொன்னார் என்று சீஷர்கள் விளங்கி கொண்டார்கள். அல்லேலூயா. நீ என்னதான் பொன்னினால இழைச்சாலும் பாரு, அந்த சரீரம் தான் முக்கியம், அந்த ஆலயத்திற்கு ஒரு இம்பார்ட்டன்ஸ் கிடையாது. அல்லேலூயா. இன்னைக்கு நாம இங்க இருக்கிறோம், நாளைக்கு வேற ஆலயத்துக்கு போவோம், வேற இடத்துக்கு போவோம். மனிதனுடைய ஆத்மா தான் முக்கியம். அப்ப அந்த ஆத்மா பரலோகத்துக்கு வருவதற்கு தன்னுடைய சரீரத்தை எப்படி ஒரு ஆலயத்தினுடைய கல்லை புடுங்குற மாதிரி ஒவ்வொன்னா புடுங்கி புடுங்கி எடுத்தான். ஜீவன் கொஞ்சம் கொஞ்சமா கொஞ்சம் கொஞ்சமா அப்படியே அந்த சொல்லுவாங்களே உயிர் ஊசலாடுது அப்படின்னு சொல்லி கொஞ்சம் கொஞ்சமா கொஞ்சம் கொஞ்சமா அவருடைய ஜீவனை அப்படி வேதனைப்படுத்தி என்ன பண்ணாங்க, சிலுவையில அவரை கொலை செய்தார்கள். வாசிங்க யோவான் சுவிசேஷம் 10வது அதிகாரம் 9வது வசனம். யோவான் 10:9.
நானே வாசல், என் வழியாய் ஒருவன் உட்பிரவேசித்தால் அவன் இரட்சிக்கப்படுவான்.
ஆ ஆ ஆ
அவன் உள்ளும் புறம்பும் சென்று மேய்ச்சலை கண்டடைவான்.
ம். அப்ப தன்னுடைய சரீரத்தை ரெண்டாக பிரித்து பிளந்து, இப்ப நம்ம இந்த சர்ச்சுக்குள்ள வர ரெண்டு பில்லர் போட்டிருக்கு, அதுக்கப்புறம் தான் கதவு இருக்கு. இந்த ரெண்டு பில்லர் இல்லைன்னா கதவு நிக்குமா? பாருங்க, இந்த பில்லர்ல தான் அந்த நட்டு போல்ட்டு ஜாயிண்ட் எல்லாம் இருக்கு. அப்ப பாருங்க, அவர் தன்னுடைய சரீரத்தை பிளந்து ஒரு வாசலை உருவாக்கி, நானே வாசல், எனக்குள்ளாய் பிரவேசிக்கிற. அப்படி என்ன அர்த்தம்? அவருடைய உபதேசத்துல, அவருடைய சத்தியத்துல, அவருடைய வாழ்க்கையின் அனுபவத்துல அவர் சொல்லிக் கொடுத்த எல்லாவித காரியங்கள் நாம் கடைபிடித்தா தான் அந்த வாசல் வழியாக, இயேசு கிறிஸ்துவின் வாசல் வழியாக அவர் சிந்தின ரத்தத்தின் மேல் உண்டான தைரியத்தை பற்றி கொண்டு நாம் என்ன பண்ண முடியும்? பரலோக ராஜ்யத்திற்கு வர முடியும். சரி, கடைசியா ஒரு வசனத்தை நானே வாசிக்கிறேன். எபிரேயர்கள், அதே அந்த எபிரேயர் 10ஆம் அதிகாரம் 22வது வசனம். இப்போ அவர் ரத்தம் சிந்திட்டாரு, ஒரு தைரியத்தை கொடுத்துட்டாரு. அப்ப அந்த பரலோக ராஜ்யத்திற்கு போறதுக்கு நமக்கு 4 விதமான கண்டிஷன் அங்க வேண்டி இருக்கிறது. வாசிங்க, நானே வாசிக்கிறேன். துர்மனசாட்சி நீங்க தெளிக்கப்பட்ட இருதயம் உள்ளவர்களாயும், சுத்த ஜலத்தால் கழுவப்பட்ட சரீரம் உள்ளவர்களாயும், உண்மையுள்ள இருதயத்தோடும் விசுவாசத்தின் பூரண நிச்சயத்தோடும் சேர கடவோம். இப்ப இயேசு கிறிஸ்து வருகிறார், இரண்டாம் வருகையில வருகிறார். அங்க சொல்லப்பட்டிருக்கிற ரொம்ப முக்கியமான காரியம், ரொம்ப கஷ்டமான காரியம் என்ன அப்படின்னா, சுத்த ஜலத்தால் கழுவப்பட்ட சரீரம் உள்ளவர்களாயும் குளிச்சிருக்கணும். ஹல்லேலூயா. துர்மனசாட்சி நீங்கிறது ரைட்டு. ஆண்டவரே நான் இன்னைக்கு தலைக்கு குளிக்கல, தலை காயல, நான் எப்படி? அவர் வரும்போது நல்லா குளிச்சிருக்கணும். நல்லா நிறைய பேர் குளிக்கிறதே இல்லை, சென்ட் அடிச்சுட்டு போயிடுறாங்க. குளிக்கிறதுனா என்னது? சும்மா இப்படி தண்ணி இப்படி ஊத்திக்கிறது, இப்படி மேல இப்படி தண்ணி விட்டு தொடச்சிக்கிறது, நான் குளிச்சிட்டேன் அப்படிங்கிறாங்க. இப்போ 7:30 மணிக்கு நீங்க ஆராதனைக்கு வர சொல்றீங்க, இவ்வளவு நேரம் முடிக்கல, நாங்க எப்படி குளிச்சுட்டு வர்றது? அதெல்லாம் தெரியாது. நான் இப்ப சொல்லல, பைபிள் சொல்லுது, சுத்த ஜலத்தால் கழுவப்பட்ட சரீரம் உள்ளவர்களாயும். பிசிக்கலா குளிக்க சொல்றார் ஆண்டவர். நல்லா குளிச்சிருக்கணும். என்ன சோபி சிரிக்கிற? daily குளிக்கணும். நிறைய பேர் என்னது தலைக்கு குளிக்கிறதே கிடையாது. தலைக்கு குளிக்கிறதா குளிக்கிறது என்ன, சும்மா சரீரத்தானே சொல்லியிருக்காரு, மேல மட்டும் தண்ணியை ஊத்திட்டு வரேன். அவர் வரும்போது எல்லாரும் குளிச்சிருக்கணும். அப்படின்னா குளிச்சவங்கள தான் மேல கூட்டு போவார். நீ குளிக்கல, அங்க பரலோகத்தை போய் நாரடிச்சிடாத, கெடுத்துறாத, நீ இங்கேயே இருந்து குளிச்சுட்டு வா அப்படின்ட்டு என்ன பண்ணிடுவாரு, அவர் விட்டுட்டு போயிடுவார். ஆமா, நைட்டு தூங்கும் போதே குளிச்சுட்டே படுத்துருங்க. என்ன நைட்டு வந்தா கூட கஷ்டம், எப்போ வர போறாரு தெரியாது. அதனால அந்த நாள் 24 மணி நேரத்துல ஒரு நாள் என்ன பண்ணிடணும், அந்த 24 மணி நேரத்துல நீங்க குளிச்சிடணும். என்ன 24 ஹவர்ஸ் தாண்டினாலும் இன்னும் குளிக்காம இருக்கக்கூடாது. அதனால என்னன்னாலும் சரி, ஸ்கூலுக்கு என்ன அவசரம்னாலும் சரி, வேலைக்கு என்ன அவசரம்னாலும் சரி, குளிக்கிறது நல்லது. புரியுதா? உண்மையிலே சொல்றேன், நான் விளையாட்டுக்கு சொல்லல, அப்படித்தான் போட்டிருக்கு பைபிள்ல. அதனால குளிக்கிறது ஆரோக்கியம். நான் துர்மன சாட்சி நீங்கிறேன், எனக்கு விசுவாசம் இருக்கு, தைரியம் இருக்கு, அதெல்லாம் ரெண்டாவது. நீ குளிச்சியா அப்படின்னு கேட்பார் ஆண்டவர். நீ குளிக்கலைன்னா இரு, நான் வெயிட் பண்றேன், போய் பாத்ரூம் போய் குளிச்சுட்டு வா அப்படிம்பார். அதனால சுத்த ஜலத்தால் கழுவப்பட்ட சரீரம் உள்ளவர்களாயும். எல்லாரும் கண்களை மூடி நாம் ஜெபிக்கலாம்.